ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து வீட் பரோட்டாவும் செட்டிநாடு சிக்கனும் செய்ய போகிறோம். வீட் பரோட்டாவுக்கு மாவு வந்து நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். இதுக்கு வந்து காலையில் வடித்த சாதம் கொஞ்சம் மீந்திருக்குது. இதை வந்து நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து இப்போ நம்ம எதுக்கு இந்த ரைஸ் போடுறோன்னா வந்து பரோட்டா வந்து soft-ஆக வரும். இது மாதிரி வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சாதம் மீந்துச்சுன்னா அது வேஸ்ட் ஆக்காமல் பூரி செய்கிறதா இருந்தாலும் சப்பாத்தி செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் இது மாதிரி பரோட்டா செய்கிறதா இருந்தாலும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கினீங்கன்னா சாதமும் வேஸ்ட் ஆகாது, இது சப்பாத்தியும் நல்லா soft-ஆக வரும். இந்த ரைஸில் நான் உப்பு போட்டுக்கினேன், தண்ணி ஊற்றிக்கிறேன். இது பாருங்கள், நான் அரைச்ச வந்து சாதத்தை கோதுமை மாவில் கொட்டிக்கினேன். சோடா மாவு, கோதுமை மாவு வந்து அரை கிலோ கோதுமை மாவு, ஒரு கப்பு சாதம், ஒரு சிட்டிகை தான் சோடா மாவு. இப்போ வந்து இதுக்கு தகுந்த உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை,
கால் ஸ்பூன் அது.
கால் ஸ்பூன் சர்க்கரை. இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பிசைகிறோம். தண்ணி மட்டும் மொத்தமாக ஊற்றிடாதீங்க, தேவைப்படும் போது தெளித்து நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி மாவு பிசைஞ்சிக்கோங்க. நான் தண்ணியே ஊற்றலை, அந்த ரைஸ் அரைச்ச தண்ணி தான் கரெக்டாக இருக்குது எனக்கு தண்ணி. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தி மாவு பிசைஞ்சு இது பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜ் மாவு பாருங்கள், கையில் ஒட்டுற அளவுக்கு இருக்குது. பிசைஞ்சுக்கோங்க நல்லா. கீழே இது பாருங்கள், ஸ்லாப்பை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு ஸ்லாப்பில் வச்சு நல்லா அழுத்தி பிசைங்க. இதில் நம்ம எண்ணெய் கிண்ணெய் எதுவும் ஊற்றலை. கொஞ்சோண்டு மேலே எண்ணெய் தடவி நம்ம வந்து இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறோம். இந்த மாதிரி மாவு வந்து இப்படி பிசையணும். இதை வந்து ஒரு தட்டை போட்டு மூடிப்போம். இதே மைதா மாவில் நம்ம பரோட்டா செய்கிற மாதிரி இருந்தால் 1 ஹவர்னாலும் ஊற வைக்கணும். இது மைதாவில் உங்களுக்கு எப்படி செய்யணும்னா, நான் வந்து ஏற்கனவே வந்து நூல் பரோட்டா தனியாகவும் பரோட்டா தனியாகவும் போட்டிருக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இது மூடி வச்சிடுறோம், நல்லா இது ஊறட்டும். அதை பரோட்டா மாவு ஊறுறதுக்காட்டியுமே நம்ம இப்போ வந்து செட்டிநாடு சிக்கனுக்கு மசாலா ஊற வச்சிடலாம்.
கறியை நல்லா அலசிட்டு மஞ்சப்பொடி அரை ஸ்பூன், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர் வந்து ஒரு 100 ml. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து பெசரி வச்சிடலாம். தயிர் வந்து சிக்கனை வந்து சாஃப்ட்டு கொடுக்கும். மஞ்சத்தூள் வந்து சிக்கனில் இருக்கிற ஒரு நீச்சி ஸ்மெல்லை வந்து எடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை போட்டு பிசைகிறோம். இது நல்லா பிசைஞ்சிட்டு கலந்துட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இதை ஒரு 1 ஹவர் ஊறட்டும். இது ஊறுறது வரைக்குமே நம்ம செட்டிநாடு மசாலா பவுட்ரு வந்து ரெடி பண்ணி வச்சுப்போம். தட்டை போட்டு மூடி வைக்கிறோம். இது நல்லா ஊறட்டும். மல்லி 3 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன், இது அன்னாச்சி பூ 1, கல்பாசி கொஞ்சோண்டு, மராட்டி மொக்கு, ஏலக்காய் 3, பட்டை, லவங்கம், காஞ்ச மிளகா, பிரிஞ்சி இலை, இதெல்லாம் வந்து ட்ரையாக வறுத்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறோம். இது நல்லா ஆறினவுடனே பவுட்ரு பண்ணணும். இப்போ மசாலா பொடி அரைச்சி சிக்கன் நல்லா 1 ஹவருக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்க போகிறோம். வானல் காஞ்சிடுச்சு. நல்லெண்ணெய் காஞ்சிடுச்சு. 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, காஞ்ச மிளகாய் 3, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய். நம்ம ஏற்கனவே வந்து சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறோம். அதனால் இதில் வந்து 1 ஸ்பூன் போடணும். இந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிறோம்.
இப்போ தக்காளி போடுறோம். ஏற்கனவே நம்ம சிக்கனில் உப்பு போட்டிருக்கிறோம். ஏற்கனவே சிக்கனில் நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கான உப்பு தான் நம்ம இப்போ போட்டிருக்கிறோம். உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டிருக்கிறேன், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுருக்கேன். நம்ம அரைச்சி வச்சிருந்த செட்டிநாடு கரம் மசாலா போடுறோம். ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். தனி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட போகிறோம். ஊற வச்ச சிக்கன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து காரமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்படியே கூட விடலாம், தேங்காய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. கறி வெந்துட்டுருக்கோம். கறி வெந்துடுச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும். கொத்தமல்லி போடுறோம். இப்போ பரோட்டாவுக்கு தொட்டுக்கிற தொட்டு அது கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜிலேயே நான் ஆஃப் பண்ணிடுறேன். செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெடி. வந்து என்னுடைய ஸ்டைல் செட்டிநாட்டு சிக்கன் மசாலா. இதில் நாங்கள் எதுவுமே பேக்கெட் ஐட்டம் கிடையாது, எல்லாமே ஓன் ப்ரிப்பேர் தான். வீட்டில் செஞ்சு வச்சு போடுறோம் நாங்கள். அதே மாதிரி டைம் கிடைக்கும்போது நீங்களும் அந்த மசாலா பவுட்ரு எப்படி அரைக்கிறதுன்றது போட்டிருக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. ட்ரையாக வறுத்து வறுத்து அரைச்சிங்கன்னா அது வந்து மாத கணக்கில் கூட இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா அந்த பவுட்ரு வந்து மாத கணக்கானாலும் வீணாகாது, அப்படியே இருக்கும். வீட் பரோட்டாவுக்கு அருமையான காம்பினேஷன் செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பரோட்டாவோட இதை வச்சு சாப்பிட்லாம். ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பரோட்டா போட போகிறோம்.
நல்லா மெலிசாக திரட்டிட்டோம். முதல் திரட்டிக்கின்னு அதில் எண்ணெய் தடவிட்டு, அது மாவு போட்டுட்டு எண்ணெய் தடவிட்டு, அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அதை சுருட்டி இப்படி திரட்டினீங்கன்னா லேயர் லேயராக வரும். இந்த அளவுக்கு போதும். நம்ம செஞ்சு வச்சுப்போம் ஒரு 4-5. நம்ம மீந்த சாப்பாடும் கோதுமை மாவும் வச்சு இப்போ நம்ம பரோட்டா சுட்டுருக்குறோம். சாதம் மீந்தால் மழை நாளில் தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிடாதீங்க. இது மாதிரி வந்து செஞ்சு பசங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஓரெல்லாம் அமுக்கி விடுங்க. ரொம்ப திக்காகவும் பண்ணிடாதீங்க, ரொம்ப மெலிசாகவும் பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு இருக்கட்டும். இது பாருங்க லேயர் எப்படி வருது பாருங்க, லேயர் லேயராக பாருங்க, சூப்பராக வந்துருக்குது பாருங்க. இது நல்லா soft-ஆகவும் இருக்கும். நம்ம இதில் ரைஸ் கலந்ததே தெரியாது. Wheat parotta Chettinad chicken. இது சாதா பரோட்டாவை விட நீங்கள் வீட் பரோட்டாவில் இது செட்டிநாடு சிக்கன் தொட்டுன்னு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே அடிக்கடிக்கு செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு பசங்க கேட்பாங்க. அதனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன கோதுமை பரோட்டாவா?
ஆமாங்க, செட்டிநாடு சிக்கனும் கோதுமை பரோட்டாவும்.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
soft-ஆக இருக்குதுங்களா?
soft-ஆக இருக்குது.
லேயர் லேயராக இருக்குதுங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.